வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்று திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, வானிலை அமைப்பு, நாளை மற்றும் வரக்கூடிய நாட்களில் வானிலை எதிர்பார்ப்பு, வரக்கூடிய ஒன்பதாம் தேதிக்கு முன் மழைப்பொழிவு எப்படி இருக்க போகிறது, ஒன்பதாம் தேதிக்கு பின் ஏற்பட போகிற தீவிர மழைப்பொழிவு எப்படி இருக்க போகிறது, இம்மாத இறுதி மற்றும் அடுத்த மாத தென்மேற்கு பருவமழையோட தொடர்ச்சி தொடர்ச்சி நிறைவு வடகிழக்கு பருவமழை குறித்த அனைத்து அறிக்கையும் இதில் விரிவாக சமர்ப்பிக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மதுரை மாவட்டம் கல்லந்திரி ஆறு சென்டிமீட்டர் மழை, புதுச்சேரி தலைநகர் புதுச்சேரி பகுதிகளில் ஐந்து சென்டிமீட்டர் மழை, மதுரை பெரியப்பட்டி, சென்னை பெரம்பூர், சென்னை ஐஸ் ஹவுஸ், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் நான்கு சென்டிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், சென்னை அமைந்தகரை, மேலும் சென்னை சென்ட்ரல், சென்னை நெற்குன்றம், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, சென்னை சென்னை ஏடபிள்யூஎஸ், மதுரை தனியமங்கலம், விழுப்புரம் மாவட்டம் வானூர், புதுச்சேரி டவுன், சென்னை நுங்கம்பாக்கம், மேலும் சென்னை அயனாவரம் தாலுகா அலுவலகம், செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சேலம் மாவட்டம் சந்திப்பூர், மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி, மதுரை மாவட்டம் மேலூர் தலா மூன்று சென்டிமீட்டர். மேலும் சேலம் மாவட்டம் ஏற்காடு, சென்னை வளசரவாக்கம், மேலும் சைதாப்பேட்டை சென்னை, கொரட்டூர் சென்னை, எண்ணூர் சென்னை, பாரிமுனை சென்னை, சேலம் சேலம், மேலும் நுங்கம்பாக்கம் சென்னை, சிட்டம்பட்டி மதுரை, அண்ணாநகர் மேற்கு சென்னை, திருப்போரூர் செங்கல்பட்டு, மானாமதுரை சிவகங்கை, கிளன்மோர்கன் நீலகிரி, சின்னக்கல்லாறு கோயம்புத்தூர், சந்திப்பூர் சாரி சாத்தியாறு மதுரை, மேலும் கொளத்தூர் சென்னை தலா ரெண்டு சென்டிமீட்டர். மேலும் ஒரு சென்டிமீட்டர்ல ஒரு இருபது இடங்கள் இருக்கிறது. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் மதுரை விமான நிலையம் தொடர்ந்து முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் செல்சியஸ் வெப்பத்தில் இருக்கு. முப்பத்தி எட்டுன்னா நூறு, முப்பத்தி ஒன்பது நூத்தி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட்ல இப்போ மதுரை விமான நிலைய வெப்பநிலை இருந்துட்டு இருக்கு தொடர்ந்து. காரணம், சூரியன் குத்துக்கதிர் தென் தமிழ்நாட்டில் இருக்கிறது. தற்ப நாளை குமரி கடல்ல இறங்கி அது நிலநடுக்கோட்டை நோக்கி பயணிக்க இருக்கிறது ரெண்டாம் தேதியிலிருந்து. அடுத்தபடியாக வானிலை அமைப்பும் இன்றைக்கு மழைப்பிடிப்பு எங்கும் என்பதை பார்ப்போம். வரக்கூடிய நாட்கள் பார்ப்போம்.
வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் தாண்டி வந்திருக்கக்கூடிய செயலிழந்த காற்று தாழ்வு அமைவு, அதாவது வளிமண்டல சுழற்சியாக மியான்மர் கரையோரம் வந்திருக்கக்கூடிய காற்றழுத்த காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது வளிமண்டல சுழற்சி, கீழடுக்கு கடலோடு இணைந்த சுழற்சி. அதாவது இன்றைக்கு காலையில வந்து மேலடுக்கு சுழற்சியா இருந்துச்சு, இப்போ கீழடுக்கு சுழற்சியாக கடலோடு இணைந்த சுழற்சியா மாறி இருக்கிறது. அது வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகாது, நாளை காலைக்குள் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேச கரையோரத்தில் அமைய இருக்கிறது. தற்பொழுது எந்தவித நிகழ்வும் வட இந்தியாவில் இல்லை, ஒன்றே ஒன்று காஷ்மீரை ஒட்டி இருக்கு. இந்த நிகழ்வு வங்கக்கடலில் இருந்து கொண்டு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்க தொடங்கி இருக்கு. அதாவது வங்கக்கடல்ல மியான்மர் கரையோரம் இருக்கிறது, நாளை ஒடிசா கடலோரம் வர இருக்கிறது. இது தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்க தொடங்கி இருக்கு. இதனால பாலக்காட்டு கணவாயில இன்றைக்கு வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. நாளை இன்னும் கொஞ்சம் வலுவான காற்றா தான் இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்க தொடங்கும். இன்றைக்கு ஈர்க்கிற காரணத்தினால பெரிய அளவிலே மழை இல்லை. இன்றைக்கு வந்து மேற்கு காற்றோட வலு கொஞ்சம் கூடுதலா இருக்கிறதுனால பெரிய அளவிலே மழை இல்லை. இருந்தாலும் ஒரு சில பகுதிகளில் வெப்பசலன இடிமழை பொழிவு தொடங்கி இருக்கு. அதாவது மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கும் கிழக்கு பகுதி டெல்டாவில் மழை இல்லையே தவிர தென்மேற்கு பருவ காற்று வந்து அங்க வலுவாக இருக்கிற காரணத்தினால பால தாத்தையங்கார்பேட்டை, உப்பிலியபுரம் கொடுத்து அப்படியே அந்த மழைப்பொழிவு அப்படியே அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர் மாவட்டத்துக்கும் மழை வாய்ப்பு தெரியுது. கடலூர் மாவட்டத்திற்கும். ஆனா இந்த மழைப்பொழிவு அரியலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம் வந்தோன்னா கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சி வடக்கு நோக்கி தள்ள வாய்ப்பு இருக்கு. அதாவது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நோக்கி தெற்கு காற்றின் காரணமா கொஞ்சம் புழுக்கம் அதிகமா இருக்கும். டெல்டாவிலையும் வாய்ப்பு இருக்கு, ஆனா பரவலா உருவாகாது. அதாவது ஒரத்து நாடு சுற்று நாளைய மறுதினம் இது கரை கடந்த பிறகு, கரை கடந்துட்டுனா காற்றோட வேகம் குறையும். அப்புறம் அப்ப என்ன ஆகும்? பாலக்காட்டு கணவாயில் சாரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சார் ஏன் சார் இன்னைக்கு தென்மேற்கு பருவமழை வலுவா இருக்கணும், இன்னைக்கு தானே இருக்கணும், காற்றை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. அதாவது அங்க ஒரு டேன் டேன் வந்து ஹை பிரஷர் வேற இருக்கு, அங்க வந்து கடல் நீராவி வேற கொண்டு வரல. இப்போ நாளைய மறுநாள் மூன்றாம் தேதி ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு தமிழ்நாட்டில பெரும்பாலான மாவட்டங்கள். நாம இது மூன்றாம் தேதி மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். மூன்றாம் தேதி எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர், தேனி, மதுரை, ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, திண்டுக்கல், புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஈரோடு வடக்கு, திருப்பூர் வடக்கு, மாலை இரவு தான், மூன்றாம் தேதி மாலை இரவு தான். திருப்பூர் வடக்கு, அப்புறம் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, எல்லா மாவட்டம், வட உள் மாவட்டம் எல்லாமே இருக்கும். டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கும் மூணாம் தேதி. மூணாம் தேதி கொஞ்சம் பரவலான மழை. அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் எல்லாமே மழை இருக்கும். அதே போல அஞ்சாம் தேதியும் சரி நாலாம் தேதி வியாழக்கிழமையும் நல்ல மழை இருக்கும். ஏன்னா அப்ப கரை கடந்து அந்த நிகழ்வு உள்ள போயிடும், காற்றோட வேகம் குறையும், நிசப்தமாயும் புழுக்கம் அதிகமாக இருக்கும். அஞ்சாம் தேதி ஆறாம் தேதின்னு எட்டாம் தேதி வரை மழை இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா பெரும்பாலும் மழை எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லா பெரும்பாலும் இப்போ வந்து பாருங்க, ஆக பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் தான் பெரும்பாலான நாட்கள் மழை இருக்கும். இப்ப டெல்டாவிற்கு என்னைக்கு எதிர்பார்க்கிறோம்? மூன்றாம் தேதி தான் எதிர்பார்க்கிறோம். இன்னைக்கு லேசான மழை ஒரு சில இடங்கள்ல இருக்கும். பட்டுக்கோட்டை ஒரத்தநாடு இடையில எதிர்பார்க்கப்படுகிறது. அது அப்படியே கொஞ்சம் வடகிழக்காக தள்ளிட்டு போய் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் திருவாரூர் வடக்கு பகுதிக்கும் ஒரு சில இடங்களில் கொடுக்கலாம். ஆனா பெருசா மழை இருக்காது. இன்னைக்கு நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், த சேல ஈரோடு நாமக்கல், ஈரோடு நாமக்கலை விட அது நாமக்கல் வர்றது திருச்சி, அரியலூர். நாளைக்கு ஆந்திர கர்நாடக எல்லை வர மட்டும், நாளைய மறுநாள் கொஞ்சம் பரவலாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்படியே மழை இருந்துட்டே இருக்கும். ஆனால் பெரும்பாலான மழை வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள்ல இருக்கும். இது ஏ ஒன்பதாம் தேதி வரைக்கும் இப்படி இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே குறைவான மழை ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். பெரும்பாலும் வடகடலோரம் வட உள்ள கொஞ்சம் நல்ல மழை பொழிவு கொடுக்கும். இன்னைக்கே சேலம் தருமபுரியில நல்ல மழை, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி மற்றும் கல்வராயன் மலைப்பகுதி, அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஓமிகானை பகுதி மற்றும் அப்படியே ஊத்தங்கரையிலிருந்து செங்கம், திருவண்ணாமலை மாவட்டத்தோட அப்படியே எல்லா பகுதியுமே ஆரணி, திருவண்ணாமலை, சேத்துப்பட்டு எல்லாமே மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் நான் அது இப்படித்தான் ஆங்காங்கே மழை இருக்கும் ஒன்பதாம் தேதி வரைக்கும். ஆனா பத்தாம் தேதி மிக சூப்பர் ஆயிடுங்க. பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதின்னு சொல்லிட்டே இருக்கோம். ஒன்ப எட்டாம் தேதின்னு சொல்லியிருந்தோம், ஒன்பதாம் தேதி சொல்றோம். ஒன்பதாம் தேதி ஆங்காங்கே கொஞ்சம் பரவலாகிவிடும். அந்த சிஸ்டம் எல்லாம் வந்து உருவாக்கிடும். ஒன்பதாம் தேதியிலிருந்தே மழைன்னு வச்சுங்களேன். ஆனா பத்தாம் தேதியிலிருந்து தான் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க போகிறது. பத்துல இருந்து நீங்க கவலையே பட வேண்டாம். பத்துல இருந்து ஆந்திர பிரதேச சிஸ்டம் நல்லது ஒரு காற்று இருகாற்று இணைவை தமிழ்நாட்டில் இணைக்கும். வளிமண்டல சுழற்சியும் தமிழ்நாட்டில் அமையும். பத்தாம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவு இருக்கு. இந்த பத்தாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் மூன்று நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இதை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் இன்றைக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் மூன்று இரண்டாவது மூன்றாவது வாரம் நான்காவது வாரம்னா நல்ல மழைப்பொழிவு இருக்கும், தென் மாநிலங்கள்ல நிறைய மழைப்பொழிவு இருக்கும்னு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருப்பதாக நண்பர் ஒருவர் அறிவித்திருக்கிறார். இந்த தகவல் கிடைச்சிருக்கிறது அவர் மூலமாக. ஆகவே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக பத்தாம் தேதியிலிருந்து நல்ல மழை இருக்கும். தமிழ்நாட்டிலே காற்று பகுதி, கணவாய் பகுதி எல்லா பகுதிக்குமே கிடைக்கும். பத்தே உங்களுக்கு பெய்யாது, ஒன்பதே பெய்ய வாய்ப்பு இருக்கு. பத்து கொஞ்சம் பரவலாகும், பதினொன்னு இன்னும் பரவலாகும்.
பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா, கிழக்கு கடலோரம் தான் பெரும்பாலும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் பன்னெண்டு பதிமூணு பதினாலெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கினோம். ஆகவே பொறுத்திருங்கள், இன்னும் ஒரு ஒரு வாரத்திற்கு, குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்கு பொறுத்திருங்கள், நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அதுவரை மழை இருந்து கொண்டிருக்கும். இன்றைக்கு சேலம், தருமபுரியில அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள், நம்பிக்கை அவர்களுக்கு பிறந்திருக்கும். அப்படியே அந்த மழைப்பொழிவு சென்னை வரை கொடுக்கும். ஏற்கனவே மணலே இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் பெய்தது ஒரு நாள். இவர்களெல்லாம் அச்சத்தில் இருக்கிறார்கள், மழைப்பொழிவு எப்படி இருக்குமோ என்று. ஆகவே மழை பெய்யாதவர்களுக்கு தான் நம்பிக்கை வரவில்லை. கண்டிப்பாக நம்பிக்கை தரும் மழை நிறைய இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.